இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பத்மா வந்து மாயாவை போட்டு தள்ளுறதுக்காக பாம்பெல்லாம் களத்தில் இறக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் நம்ம மாயா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாஸ்க் காட்டிட்டாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அங்கே ஒரு போட்டி வந்து நடத்துகிறாங்க. அந்த போட்டி வந்து கப்புள்ஸுக்கு வந்து ஹேண்ட் கப் போட்டு விட்ருவாங்க. அந்த ஹேண்ட் கப் வந்து இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா அந்த போட்டியெல்லாம் முடித்த பிறகு வந்து ஹேண்ட் கப் கலட்டுற நேரத்தில் அந்த சாவியை வந்து காணும்ல, அதை வந்து கதிர் வந்து சாக்கடையில் தூக்கி போட்டாங்கல்ல, அதை வந்து சொன்னோடனே பத்மா பார்வதி வந்து சாக்கடையில் விழுந்து எந்திக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. கடைசியில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருது. ஆனால் நம்ம மாயாக்கும் நம்ம சீனுக்கும் வந்து ஹேண்ட் கப் வந்து கலட்டவே முடியல. ஏன்னா சாவி தொலைஞ்சு போச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த போட்டி நடத்துனாங்கல்ல அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சாவி வந்து நாளைக்கு காலையில் வந்து புது சாவியே வந்துடும், உங்களுக்கு வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிடுறோம், கொஞ்சம் எங்களுக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சீனு வந்து சொல்கிறாங்க, என்னங்க இப்படி பொறுப்பு இல்லாமல் நீங்கள் பாட்டில் இருந்தால் என்ன அர்த்தம், நாங்கள் என்ன பண்ணுறது, ஜோடி என்ன தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன சார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, இதுக்குள்ளே என்ன இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாவியை காணும்ல, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேருமே ஹேண்ட் கப்போட வீட்டுக்குள்ளே வராங்க. வந்த உடனே சிவராம் வந்து ஒரு காமெடி பண்ணுறாரு. ஏய் சீனு, கல்யாணம் ஆனால் எல்லாமே பொண்டாட்டிக்கிட்ட வந்து அரெஸ்ட் ஆயிடுவோம், அது என்னமோ உண்மைதான், அதை வந்து காட்டுறதுக்காக இப்படி ஒரு ஹேண்ட் கப்பை போட்டு வந்து நிற்கிறியடா, என்னடா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயோ நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்ல போகிற, அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், ஆமாம் நாங்கள் வந்து ஒரு பார்ட்டிக்கு போனோம்ல, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே தான் அந்த ஹேண்ட் கப் வந்து போட்டு விட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா சாவியை வந்து எப்படியோ தொலைச்சிட்டாங்க. சாவியை தொலைச்ச உடனேயும் அவங்க இன்றைக்கி திறக்க முடியாது, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க, காலையில் தான் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து மச்சீனு வந்து எப்பயுமே என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வேணுக்குனே ஹேண்ட்கப் போட்டு விட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பத்மா பார்வதி கட்டு கட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம இவர் இருக்கார்ல மணி வந்து கிண்டல் பண்ணுறாரு, ஏண்டா மகனே இனிமேல் என் மருமக இழுத்த இழுப்புக்கெல்லாம் போவையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாயா வந்து அவங்க ஹேண்ட்கப் போட்டிருக்காங்களா இங்கிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏ ஏ இழுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து திட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. ரூமில் போனவொடனேயும் நம்ம மாயா சீனு வந்து காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மாயா வந்து சீனு எனக்கு வந்து அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிட்டு போகிற இடத்துக்கெல்லாம் சீனு வம்படியாக இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ எங்கே போனாலும் தனியாக போ, இல்லைன்னா என்னை விட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சீனு லூசா நீ, நீயும் நானும் ஒன்றா ஹேண்ட் கப் போட்டிருக்கோம், நான் எங்கே போனாலும் நீயும் வரணும், நீ எங்கே போனாலும் நானும் வரணும், அதானே இப்போ நடக்கும், அதை விட்டுவிட்டு ஏன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, நாளைக்கு தான் சாவி கிடச்சிரும்ல, அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாத்தையுமே வந்து பத்மா பார்வதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பத்மா வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவளை இப்படியே விட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் சீனு வந்து மயக்கிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ நீங்களே வந்து அங்கே பார்ட்டியில் வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கல்ல, உங்கள் பையன் சீனு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படியே சொக்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது சீக்கிரமாக வந்து சீனு வந்து மாயா வலையில் விழுந்துருவாருன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, பேசாமல் அந்த மாயாவை வந்து கதையை முடித்தா தான் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் இதுக்கு மேலே வந்து நான் பொறுமையாக இருந்தால் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உடனே ஒரு ஏதாவது ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பயங்கரமாக ஒரு பிளான் போடுறாங்க. பேசாமல் பாம்பாட்டி கூப்பிட்டு வந்து பாம்பை உள்ளே விட்டுருவோம், ஏன்னா வேறு என்ன பிளான் போட்டாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, பாம்புனா தான் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நம்மளுக்கும் ஒரு சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பாட்டியை கூப்பிட்டுட்டு பாம்பை கொண்டு வந்து அந்த இவங்க சீனு மாயா இருக்காங்கல்ல அவங்களோட ரூமுக்குள்ளே வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ பாம்பெல்லாம் நல்ல பாம்பில் போட்டால் உடனே வந்து உயிர் போயிரும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, மேடம் அதெல்லாம் கரெக்டாக போகும், நீங்கள் இடத்த மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த பாம்பாட்டி வந்து மாயா சீனு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அந்த ரூமுக்குள்ளே ஜன்னல் வழியாக வந்து உள்ளே விட்டுறாங்க. உள்ளே விட்டோடனே மாயா சீனு அந்த இடத்துல பெட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கிட்டு கூடி பாம்பு வர்றதை வந்து சீனு வந்து பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான பயமாயிடுது. ஏ மாயா பாம்பு பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அங்கே ஒரு அவர் வந்து நம்ம மாயாவை அப்படியே இழுத்துக்கிட்டே ஒரு ஓரமாக மூளைக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏய் ஏய் சீனு எதுக்கு இப்போ பயப்படுற, பாம்பு என்ன பண்ண போகுது, அதெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பாம்பு பிடிக்க போகிறையா, போட்டுருச்சுன்னா அவ்வளோதான், தலைவிதியே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் கொஞ்ச நேரம் அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன், என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்காங்க. சீனு வந்து வரமாட்டேக்காரு. ஏய் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹேண்ட் கப்போட இருக்காங்கல்ல பிடிச்சி இழுக்காங்க. சீனு வந்து பக்கத்தில் வந்துடுறாங்க. அப்படியே மாயா வந்து மெதுவாக போய் பாம்பு வந்து கப்புன்னு பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனேயுமே இங்கிட்டு பார்த்தா பயமாயிருது. பயத்தில் வந்து சீனு வந்து அந்த இடத்துல மாயா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க பயத்தில் வந்து. அதை இங்கிட்டு பார்த்துட்டு பத்மா பார்வதி நம்ம ஒரு பிளான் போட்டால் இங்கே பயங்கரமான ஒரு பிளான்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிளான்லையும் தோற்றுட்டு ஒரு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.